حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
நம்ம முன்னோர்கள் காலத்துல பள்ளிக்கூடத்திலேயே தெய்வ பக்தியை புகட்டுறது பழக்கம். கடவுள் தூசிலையும் இருக்கிறார், துரும்புலையும் இருக்கிறாருலாம் அப்பவே சொல்லி பழக்கிறது பழக்கம். இப்ப பச்சை பச்சையா செவுத்துல அங்கே இங்கெல்லாம் எழுதி வைக்கிறோம், கடவுள் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவன் முட்டாள். என்ன அப்புறம் அவன் என்ன செய்யணும்? அப்ப அதுக்கு தகுந்த தானே இருக்கும். அதனால இந்த நிலவரம். இப்ப இவ்வளவையும் நம்மளால மாத்திவிட முடியுமா? முடியாது. நாம என்ன செய்யணும்? குறைந்தபட்சம் பிறரை குறை பேசக்கூடிய நாம அந்த துர்க்குணங்கள் நம்மள வராம தற்காத்து மனித குலத்துக்கு இடையூறு செய்யாம போயிடும். இப்ப நான் சொன்னங்கள, ஓநாய் குணம், புலி குணம், நாய் குணம், எறும்பு குணம், இந்த மாதிரி அந்த துஷ்ட மிருகங்களுடைய குணம், இந்த குணங்கள் வராம மனித குணங்களோட நாம போய் சேர்ந்துட்டா சலாபம். அதுக்கு என்ன செய்யணும்? அல்லாவை அதிகமா திக்ரு செய்யணும். அதான் வழி. அல்லாவுடைய திக்ருல லயிச்சு போகணும். அல்லாஹ் அல்லான்னு சதா திக்ருல இருக்கும். மூச்சு மூச்சு அல்லாஹ் திக்ரு. பார்க்குற ஜனங்க உங்களை என்ன சொல்லணும்? அருமநாயகத்துக்கு உத்தரவு என்ன? நீங்க அல்லாஹ் திக்ரு செய்யறது பார்த்து ஜனங்க உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லணும். அப்ப பைத்தியக்கார பட்டம் எடுக்காத வரைக்கும் நீங்க அல்லாஹ்வை நிரப்பமா திக்ரு செஞ்சவர்களாக ஆக முடியாது, தியானித்தவர்களாக ஆக முடியாது. ஒரே அல்லாஹு அல்லாஹ் தியானம் இருக்கும். பைத்தியம்னு சொன்னா சொல்லிட்டு நல்ல பைத்தியம் தானே. காசி பைத்தியம் இருக்கு, பொம்பளை பைத்தியம் இருக்கு, நகை நட்டு பைத்தியம் இருக்கு, பொருளாதார எத்தனையோ வகையான பைத்தியம் இருக்கு. அதுல இது ஒரு வகையான பைத்தியம். இது நல்ல பைத்தியம் தானே. யாருக்கும் நம்மளால எந்த இடைஞ்சலும் இருக்காது. இந்தப்பா எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, அல்லாவை நான் வச்சுக்கிறேன். இது கூடவா யாரும் போறாங்க, உங்க பக்கத்துல கூட வர மாட்டோம். என்ன என்ன சொல்றீங்க? இப்ப நாம பாடுபட வேண்டியது அந்த தியானத்துல மறதி வரக்கூடாது. பிரேக் பிரேக் என்ன? இடையிடையில விட்டு போறோம். காலையில 2 தடவை நினைச்சேன், அப்புறம் மத்தியானம் ஒரு தடவை நெருக்கடி வந்துச்சு, அதுக்காக அல்லாஹ் நினைச்சேன். அப்படி இருக்கும். அல்லாஹ் எவ்வளவு நினைக்கணும், அல்லாஹ்வை எவ்வளவு தியானம் செய்யணும், உங்களை நீங்க மறந்து. ஆமா, ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, ஒரு அடிமை அல்லாஹ் திக்ர் செய்யும், அல்லாஹ் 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 திக்ர். ஒரு அடிமை துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் என்னை சுகம் கொடு, காசு கொடு, பணம் கொடு, வீடு கொடு, வாசல் கொடு, மனைவி மக்கள் கொடு, சொத்து பத்து கொடு, துவா கேட்டுக்கிட்டே வர. ஒரு அடிமை துவா கேட்காம திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கு.
எவ்வளவு திக்ர் செய்யறா அவனுக்கு துவா கேட்க ஓய்வே இல்லை. என்ன இப்ப அல்லாஹ்வுடைய குணம் என்ன? அந்த அல்லாஹ் கிட்ட ஓயாம கேட்டானே, அவனுக்கு கொடுப்பதை விட அல்லாஹ்வுடைய தியானத்துல மூழ்கி இருந்தானே, கேட்கறத கூட மறந்து அவனுக்கு தான் அதிகமா கொடுப்பாங்க.
ம் ம் அப்படியா?
ஏன்னா இந்த அடியான் என்ன தியானிக்கிறதுல தன்னுடைய தேவைகளை கூட கேட்க மறந்துட்டான். அப்ப அல்லாஹ் பொறுப்படுத்துக்க. நாம என்னது அல்லாஹ் கேட்டுக்கிட்டு அவனை திக்ரு சீசனா செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்ப தாங்க அல்லாஹ் அல்லாஹ் திக்ரு எவ்வளவு செய்யும்? அதான் சில்லற சில்லறையா மொத்தத்துல கணக்கு பார்க்கும்போது 2 மணி நேரம் இல்ல, 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு.
ஆமாம் ஆ புரியுது. ஆமாம்
தாங்க தூங்குறது 6 மணி நேரம் இருக்குமா?
ம்
இல்லை பகல்ல கொஞ்சம் சேர்ந்து தூங்கினாலும் 8 மணி நேரம், பாக்கி 16 மணி நேரம்.
ஆமாம்
2 மணி நேரம் அதில் அல்லாஹ்வுடைய திக்ரு சில்லறையா ஃபஜர்ல ஒரு அரை மணி நேரம், லோஹர்ல, காமன் மசல்ல, மகரிப்ல எல்லாம் சேர்த்து 2 மணி நேரம். அப்ப பாக்கி 14 மணி நேரம் யாருடைய சிந்தனை?
தூக்கம் போக மற்ற விஷயங்கள் என்ன, உலக விஷயங்கள்.
அதான் உலக விஷயங்களுக்கு உங்களுக்கு சம்பந்தம் என்ன? உங்களை தான் அல்லாஹ் தன்னுடைய தியானத்தில் இருக்க சொல்லி,
ஆமாம்
அதெல்லாம் ஏன் பொறுப்புன்னு சொல்லியிருக்கான்.
ஜி
இப்ப தாங்க நினைச்சுப்பாங்க. நான் உங்களுக்கு முறியது கொடுக்கும்போது சொன்னேன், 12,000 மூச்சில் அல்லாஹ் திக்ர்.
ஜி
அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் 12,000 மூச்சில் அல்லாஹ் திக்ர் செய்யணும்.
ம் ம்
தாங்க அந்த அளவுப்படி செய்யல. டாக்டர் கொடுத்த மருந்தை சாப்பிடல, சொன்ன பத்தியத்தை அனுஷ்டிக்க இல்லை.
ம் ம்
அப்புறம் எப்படி நமக்கு சுகம் கிடைக்கும்?
ம்
அப்ப குறை நம்மள சேர்த்து அல்லாஹ்வுடைய அருள் அடியான முன்னோக்கி காத்துக்கணும்.
ம் ம்
அல்லாஹ் கருணை கடலா. நீ ஒரு சாண் என் பக்கம் வந்தா நான் ஒரு முழம் வர்றேன், நீ ஒரு முழம் வந்தா நான் ஒரு பாகம் வர்றேங்க, நீ நடந்து வந்தா நான் ஓடி வந்து உன்னை கட்டி அணைச்சுக்கிறேன்.
ம் ம்
அவ்வளவு தயவு, அவ்வளவு கிருபை நிறைந்த அல்லாஹ். ஆனா நாம அவன் பக்கம் போறதுக்கு பகரமா துனியா பக்கம் போனோம். இப்ப தாங்களே சொல்றீங்க, தூங்குனது 6 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம், பாக்கி 16 மணி நேரத்துல 2 மணி நேரம் அல்லாஹ்வுடைய திக்ர், பாக்கி நேரங்கள்லாம் உலக அலுவல்கள்ல போகுதுன்னு சொல்றீங்க.
ம் ம்
அப்புறம் நீங்க அல்லாஹ் அடைகிற ஆசை எப்படி வச்சிருக்கிறீங்க? இன்னும் என்ன உலகம் உங்க பின்னால வந்துட்டு இருக்கு? இல்ல இந்த உலகத்துக்காக தாங்க என்ன செய்றீங்க?
வீடியோ
அதுல அல்லாஹ்வுடைய திக்ர் போக வேண்டியது இல்லை.
ஆமாம்.
கடத்தருக்கு சாமாங்க போனாலும் அல்லாஹு கால் வலது கால் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் சொல்லிக்கிட்டே போகணும். எதுவும் பசங்க கல்லால் அடிப்பாங்க, அடிச்சுக்கிட்டோம், பித்துக்குளின்னு சொல்லுவோம், சொல்லிக்கிட்டோம். ஏன்னா ஹதீஸ்ல தான் அந்த பட்டம் வாங்க சொல்லி இருக்குங்களே.
சரி.
அப்ப நாயகம் வாங்க சொல்ற பட்டம் அது உயர்ந்ததா தாழ்ந்ததா?
ம்.
உயர்ந்த பட்டம். அல்லாஹ் பைத்தியம்னு சொல்லுவோம், சொல்லட்டும், என்னையும் சொல்றோம். எப்ப போனாலும் இந்த மனுஷன் அல்லா அல்லாண்டுக்கிட்டு அதை தவிர வேற பேச்சு இல்லை. பைத்தியம் பிடிச்சி போச்சு ஆளுங்க, ரொம்ப நல்லதா போச்சு அல்லா பைத்தியம். என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க உலக காரியங்களால் அல்லாவுடைய திக்ர் விட்டு போகுதுன்னு சொன்னா அதை நான் ஏற்றுக்கொண்டா அப்படி உங்க வயசை அனுசரிச்சு துனியா மற்றவங்கள்ட்ட ஒப்படைங்க, மனைவி கிட்ட கொடுத்துருங்க நிர்வாகத்தை, மக்கள்கிட்ட கொடுங்க.
யா.
நீங்க உங்களை அல்லாவுக்காக ஒதுக்குங்க. நம்ம தலைவிதியா கபரு குழிக்கு போற வரைக்கும் இந்த துனியாவை நாமளே தலையில சுமந்துக்கிட்டு இருக்கணுமா? மக்கள் பார்க்கட்டும். என்ன சொல்றேன் நான் சொல்றது என் தவறு தான் சொல்றேன்.
இல்லைங்க.
அல்லாவை தேடுற மனுஷனுக்கு அடையாளம் துனியாவுடைய வரவு செலவு நிர்வாகங்களை தான் மனைவி மக்கள்கிட்ட ஒப்படைச்சிடும். அல்லாஹ் கொடுத்தா மட்டும் கொடுத்துடணும், சாப்பிட்டுக்குங்க குடிச்சுங்க, உங்க சோக்கில் நீங்க, உங்க போக்கில் நீங்க. அதுல நாம என்னத்துக்கு மூழ்கி போகணும்? அப்புறம் நப்சு முத்துமைன்னாவா எப்படி ஆகும் தாங்க யோசிச்சுக்கணும். அது மறுபடியும் நம்மள அந்த பக்கம் எடுக்கும், அம்மாரா பக்கம் எடுக்கும். அம்மாராண்டா என்ன? தீமைகளை தூண்டும். அது என்ன செய்யும்? கொள்ளடிக்க சொல்லும். என்ன எத்தீமுடைய சொத்தை அபகரிக்க சொல்லும், விதவைகள் சொத்தை முழுங்க சொல்லும், பள்ளிவாசி காசு கொஞ்சம் திங்க சொல்லும், வருஷ காசு கொஞ்சம் திங்க சொல்லும். ஹராம் ஹலாலுங்கிற பாகுபாடெல்லாம் எடுத்துக்கணும். ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது? நீங்க அதை விட்டுருங்க. என்ன தொழில் செய்றீங்க தாங்க? மளிகை கடை, சாகுபடி, விவசாயம், வேற என்ன செய்யும்?
சரி. வாடகை.
கட்டடங்களுடைய வாடகை, கடை வாடகை, கடத்தல இருக்கு கடை வாடகை. அது நிறைய எப்போ நான் 24 மணி நேரம் வசூல் பண்ண முடியும்? அது ஒரு தேதி.
ஆமாம்.
இப்போ எனக்கு இங்கே கடைகள் இருக்கு, நான் ஒருத்தரை போட்டு அவர் வசூல் பண்ணிட்டு வந்துடுறாரு சாயந்தரம்.
ம்.
முதல்ல உங்க டைம் என்னாச்சு? அதை தொழுதுவிட்டு தான் மற்ற காரியம் பார்க்கணும்.
சரி.
அதனால இப்போ தொழுதுக்கிட்டு நீங்க மகரிப் வரைக்கும் திக்கல மற்ற முரீது பிள்ளைகளை பார்க்காது.
சரி.
ஒவ்வொருத்தரும் ஒரு நோக்கத்தில் வந்துருக்கு. நீங்க இப்ப அசரை தொழுதுட்டு மகரிப் வரைக்கும் பள்ளியில் உட்காந்து ஒரு மூலையில் உட்காந்து அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, மற்றவங்கள்ட்ட தொழுகைக்கு இடைஞ்சல் ஏற்படும்.
சரி. சரி.
மௌன திக்ரு, சுவாசத்தோட இணைச்சு அல்லாஹ் அல்லாஹ்னு திக்ரு செய்யும். நீங்க மகரிபுக்கு வருவீங்க பாருங்க, அந்த உங்க கல்வு வரும்போது அல்லாஹ் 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 பாபா எதை வச்சோமோ அதானே இருக்கும். கல்வில நம்ம என்ன வைக்கிறோம் அதிகமா அது இருக்கும். நாம துனியாவுடைய ஆசாபாசங்களை வச்சு பழகிட்டோம், அதனால அதே வரும். இப்ப கொஞ்ச நாளைக்கு அல்லாஹ் வச்சோம், அப்புறம் எப்ப நோட்டம் விட்டு பார்த்தாலும் அல்லாஹ் தான். நான் என்ன தேடி பார்த்தேன் எங்கேன்னு சொல்லி ஏன் அட்ரஸை காண கடைசியில் அல்லாஹ் தான் இருக்கு. இப்படி எல்லாம் ஞானிகள் சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னை தேடி தேடி பார்க்குற அட்ரஸ் உங்க அட்ரஸ் கண்டுபிடிச்சாங்களா?
சரி.
PCN உங்க என் விலாசம், பேர் முகமது காசிம். எங்க அவர்? முகமது காசிம் சாஹிப் PCN Vedasandur Mohammed Kasim Sahib, Habib Rowther தெருவில் இருக்கிற PCN Mohammed Kasim Sahib எங்க? இல்லத்தா, நான் அந்த வேடச்சந்தூர்ல இருக்கிற மற்றவங்களை பத்தி கேட்க இல்லை, உங்களை பத்தி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இல்லை. சரி.
அவர் எங்கே? காசிம் சாஹிப் எங்கே?
இங்கே தான் இங்கே தான்
எங்க காட்டுங்க எனக்கு. இந்த இருக்கிறேன்னு, இந்த இருக்கிறேன்னு நான் தான்.
ஊர்
இது உங்க உடம்பு, நீங்க காசிம் சாஹிப், இது உங்க சரீரம். என் சரீரம்னு சொல்றீங்களா இல்லைங்களா?
ஆமாம்
என் தலைன்னு சொல்றீங்களா இல்லைங்களா? என் கண்ணு, என் மூக்கு, என் வாய், என் காது, என் வயிறு, டாக்டர்கிட்ட போன சொல்றோம்ல, என் காது, அப்ப எல்லாம் என்னுடையன்னு சொல்றீங்களே.
ஆமாம்.
இந்த என்னுடையன்னு சொல்ற ஆள் எங்க? அந்த பார்ட்டி எங்க?
இது
என் தலைன்னு சொல்றீங்க, நீங்க தலை இல்லை.
ஆமாம்.
என் மூக்கு நீங்க மூக்கு இல்லை. என் வயிறு நீங்க வயிறு இல்லை. என் காலு அப்ப நீங்க காலு இல்லை. அப்ப அந்த என்னுடைய காலு கையின்னு சொல்ற ஆளு எங்க? அவர் தான் காசிம் சார். அவரை கொண்டாங்க இங்க காமிக்கிறேன். உங்க அட்ரஸ் உங்களுக்கு தெரியும், உங்க அட்ரஸ் உங்களுக்கே தெரியுது.
சரி
எப்படி ஆகும்?
சரி.
நம்மளே காட்ட முடியும். நீ இப்போ உங்க அட்ரஸ் வந்த அன்னைக்கு அல்லாவுடைய அட்ரஸ் வந்து உங்களை கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த என்னுடைய உரிமை கொண்டாடுற ஆள் யார்?
ம்.
இதுல பொசசிவ் இருக்கா இல்லையாப்பா? எல்லாம் என்னுடைய, இது என்னுடைய வீடு இல்லைங்களா? நான் வீடா?
ம்.
இது என்னுடைய கால், நான் கால் இல்லை, என் கால் என்னுடைய காலுன்னு சொல்றோமா இல்லைங்களா?
ஆ
இருதயத்தையும் என்னுடைய இருதயம்னு சொல்றோம், உயிரை கூட என்னுடைய உயிர்னு சொல்றோம், இன்னாருடைய ஆத்மா பிரிந்ததுன்னு சொல்றோம், ஆத்மாவும் அவர் இல்லைன்னு தெரியுது. இன்னாருடைய ரூஹு பிரிஞ்சிச்சுன்னு சொல்றோம், இன்னாருடைய ஆவி பிரிஞ்சிச்சு, ரூஹு பிரிஞ்சிச்சு, மௌத்தா போயிட்டான்னு சொல்றோம். அப்ப ரூஹும் அவர் இல்லை, கல்பும் அவர் இல்லை, ஜிஸ்மும் அவர் இல்லை. அவர் யாரு? PCN Kasim Sahib எங்க? அவரை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நப்சு அந்த செகண்ட்.
அது கொஞ்ச நாளைக்கு பெட் பேஷண்டா இன்பேஷண்ட் சொல்லுவோம். ஆஸ்பத்திரியில் பெட்ல சேர்ந்து ஜன்னல்ல போய் நின்று மருந்து வாங்கிட்டு சில பேர் போயிடுவாங்க டாக்டர்கிட்ட கை காமிச்சு. அதுக்கு அவுட் பேஷண்ட்னு சொல்லுவாங்க.
சரி.
அவன் அவுட் பேஷண்டா போயிட்டா டாக்டருடைய கண்காணிப்பு இருக்கு.
இல்லை.
அவன் வாங்கிட்டு போனா மருந்து சாப்பிட்டானா கீழே ஊத்துனா மிச்சரை அதை பத்தி டாக்டர் பொறுப்பு. பெட்ல இருந்தா அடிக்கடி டாக்டர் வந்து செக் பண்ணுவார். தலைமாட்டில் ஒரு அட்டை தொங்கும், அதுல அப்பப்போ பிபி என்ன இருக்கு, டெம்பரேச்சர் என்ன இருக்கு, அது இது எழுதிடுவார். அதுக்கு பிறகு அவருக்கு ஆகாரம் என்ன கொடுக்கணும், இன்ஜெக்ஷன் என்ன பண்ணணும், மாத்திரை என்ன கொடுக்கணும், நர்ஸை கூப்பிட்டு உத்தரவு போட்டுருவார். கண்காணிப்பிலே இருக்கு. இருந்தா சீக்கிரமா சுகமாகும். வியாதி முத்தனா பெட்ல சேர்க்கறது இல்லை. என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க ஒரு செல்ல இங்க இருக்கிற பெட்ல,
சரி. சரி, எந்த அளவுக்கு இருப்போம்?
ஆமா, மறுபடியும் ஊரு ஊருன்னு கூடாது.
ஊருக்கு.
என்ன செய்ய இந்த ஊரு கூட வருங்களா? நம்ம கூட சரி, நாம தனியா போய் ஆகணும். புள்ள குட்டி கூட வருமா? யாரும் வர மாட்டாங்க. எல்லாம் 2 நாளைக்கு திருட்டு அழுவ அழுவோம்.
ஆ.
அதனால அவங்களுக்காக அழுவாங்க. நாம கபர்ல சேர்ப்படி பட போறோமே, நமக்காக அழுவ மாட்டாங்க. விடுங்களேன், அந்த மாதிரி பிள்ளை குட்டி என்ன வாரி கட்டிக்கிட்டு போக போறோம். ஆஹா இருந்தா பேரன் இருப்பான் உங்களுக்கு, அவன் கூட அழுவான் ஒரு கண்ணுக்கு. என்ன சொல்லி அழுவான்? தாத்தா இருந்தா எனக்கு காலையில பசியார வாங்கி கொடுப்பாங்களே, நாஸ்டா காசு கொடுப்பாங்களே, 1 ரூபா கொடுப்பாங்களே, நேரம் படி காசு. தாத்தா போயிட்டாங்களே. அப்ப அவனுக்கு அழுதானா நமக்கு அழுதானா?
ஓகே.
அவனுக்கு அழுதானா. அவனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? நமக்காக அழுதா ஷேக் தான், உம்மத்துக்காக ரசூல், முரீதுக்காக ஷேக். அதனால அவங்கள உடம்பு ஷேக்கிட்ட கிடக்கும்.